ஆடு சந்தையில எல்லாரும் பாத்துட்டு பாத்துட்டு போறாங்களா?
ரெண்டு குட்டி கிடா குட்டி.
அப்படி சூப்பரான கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாம், கொடிஆடு.
கொடிஆடு, ஒரிஜினல் கொடிஆடு போலுக்குண்ணே.
ஆமாம்.
எல்லாரும் பாத்துட்டு பாத்துட்டு போறாங்கண்ணே.
ம், ரெண்டு மாதிரி கிடா மாதிரி.
ரெண்டு மாதிரி என்ன மாதிரிண்ணே? ரெண்டுமே கிட்டா மாதிரி அப்படிதானே?
ஆமாம், பல் நல்லா இருக்கு, ஆறு பல்லு.
ஆடு பல்லு எப்படிண்ணே? பல்லு நல்லா இருக்கு அப்படிதானே?
ம்,
ஆடு சூப்பர் ஆடு, நல்லா ரெட்டை குறுக்காடோ?
ஆமாம், ரெட்டை குறுக்காடு.
ரெட்டை குறுக்காடு. ஆடு எப்படி விலையில எப்படி எப்படி சொல்லுது என்ன அதுண்ணே?
முப்பத்தி மூணு ரூபா சொன்னோம்.
முப்பத்தி மூணு ரூபா சொல்லுதீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்,
எவ்வளவு விலை வந்தா கொடுப்பீங்க? என்ன அது எவ்வளவு கேட்காங்கண்ணே?
முப்பது ரூபான்னா கொடுத்துடலாம்.
முப்பது ரூபா கொடுத்துடலாம். ஒரு சம்சாரி இதை வாங்கிட்டு போறான், அவங்களுக்கு என்ன லாபம் இருக்கு அதை பத்தி சொல்லுங்க.
ஒரு ஆறு மாதத்துல ஆடு குட்டி ரெண்டு அந்த விலைக்கு விற்று போவோம்.
அந்த விலைக்கு வித்துருன்னா ஆடு மிச்சமாயிரும்.
ஆடு மிச்சம்.
ஆனா சூப்பர் ஆடுனா ஆடு பெரிய கிட்டா வருமாண்ணா? கிட்டா பெரிய கிட்டா வரும்.
நம்ம பெரிய கடை வரும்,
எந்த ஊர் வியாபாரம் நீங்க?
குப்பனா வரோம், கடம்பூர் குப்பனா வரோம்.
கடம்பூர். சந்தையில ரெண்டு குட்டி ஆடு, ஒரு சூப்பர் ஆடு, அருமையான ஆடு வச்சிருக்கீங்க.
ஆமாண்ணே ஆமாண்ணே, பல்லு சூப்பரா இருக்குண்ணே.
சரி, ஆடு பல்லு எப்படிண்ணே? பல்லு சூப்பரா இருக்கு அப்படிதானே?
ஆமாண்ணே, ஒரு கிடா ஒரு கிடா மாதிரி ஒரு பொம்மரி.
மாதிரி ரெண்டு கிட்டா மாதிரி ஒரு பொம்மரினா ஆடு எவ்வளவு நாள் இருக்குண்ணே?
ஆடு ஏன்னு கரெக்டா ஒரு அஞ்சு மாசம் ஆகுண்ணே.
அஞ்சு மாசம்.
ஆமாண்ணே ஆமாண்ணே, அஞ்சு மாசம் குட்டி.
அஞ்சு மாசம் குட்டியா இதப்போ? அஞ்சு மாசம் குட்டி தானே? அஞ்சு மாசம் குட்டி.
ஆமா, ஆடு குட்டி ஒரு இருபத்தி ஏழாயிரம் கொடுத்துருவோம்ண்ணே.
ஆடு எப்படி விலை என்னன்னு சொல்லுங்க? இருபத்தி ஏழாயிரம் சொல்றிய.
ஆமா, கொடுத்துருவோம்.
சரி, எது எவ்வளவு?
ஏழாயிரம் இருபத்தி ஏழுனா முப்பது ரூபா வர சொல்றோம்.
முப்பது ரூபா விலை சொல்லி இருபத்தி ஏழு கொடுத்துட வேண்டியதான்.
ஆமா, இளம்பு வேணும்.
நீங்க எந்த ஊர் வியாபாரி? எல்லாம் போனா வியாபாரி அப்படிதானே?
ஆமாண்ணே, ஆடு ஒரு பத்து வருஷம் வச்சுக்கலாம், கவலை இல்லாம வச்சுக்கலாம்.
ஆடு எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்னு வாங்கிட்டு போனா? பத்து வருஷம் கவலை இல்லாம வச்சுக்கலாம். குட்டி ஜாம். எந்த ஊர்ல இருந்து வாரீங்கய்யா?
காவுத்து முட்டி.
ரெண்டு குட்டி வாங்கி ரெண்டு பொம்மரியா கிடாமறீங்களா?
கிடாம்பி கிடாம்பி
ரெண்டுமே கிடாமரி அப்படிதானே? காய் அடிச்ச மாதிரியா காய் அடிக்காத மாதிரியா? எங்க காய் அடியாத மாதிரி அப்படிதானே?
காயடியா முடியும்.
எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்க ரெண்டும்?
இது ஒரு ஆறு மாதம் குட்டி.
ஆறு மாசம் குட்டியா இருக்கும் அப்படிதானே? எத்தனை மாசம் கரெக்டா வளர்ப்பிய?
பதினோரு அஞ்சு மாதம் வளர்க்கணும்.
அஞ்சு மாசத்துக்கு அப்புறம் கொடுத்துரு அப்படிதானே? எதை கலெக்ட் கனெக்ட் பண்ணி வளர்க்கீங்க? சும்மா நார்மலாவா இல்ல
இல்லை, ஒரு நார்மலாக வளர்க்கணும்.
எப்போதுமே நார்மலா வாங்கி கரெக்டா அஞ்சு மாசம் வாங்கி அஞ்சு மாசம் வளர்ப்பிய அப்படிதானே?
ஆமாம், அவ்வளோ.
எதனால ஆறு மாசம் குட்டி வாங்கணும்? இதோட சின்ன குட்டி வாங்கி வளர்க்கலாமே.
சின்ன குட்டி படக்கும் சேராது.
ஓ, தேராது. இதான் டக்குன்னு எந்திக்கும் அப்படிதானே?
கொஞ்சம் இதில் கொஞ்சம் படக்கம் எந்திக்கும்.
வீட்டுக்கு போனா கிருமி மருந்து இந்த மாதிரி கொடுக்கணுமா வேண்டாமாங்கய்யா?
கிருமி மருந்து கொடுக்கும்.
கிருமி மருந்து கொடுக்கணும் அப்படிதானே?
ஆமாம், கண்டிப்பாக கொடுக்கும்.
கண்டிப்பா கொடுக்கணுமோ?
மூணு மூணு மாதத்துக்கு கொடுக்கும்.
எதனால கொடுக்கணும்? அது ஒரு மாசத்துக்கு கொடுக்கணும். அப்பதான் மூணு மாசத்துக்கு கொடுத்தா நல்லா இருக்கும்ண்ணே டக்குன்னு.
மூணு மாதம்
என்னென்ன இறை கொடுத்துட்டீங்க வீட்டுல?
ஏறா அவத்திக்குள்ள வேற மற்ற குள்ள
ம், ஓ, அகத்திக்குள்ள
இப்போ மீ மீ தின்னு பத்து எடுத்து போடும்.
பருத்தி விதை அந்த மாதிரி எல்லாம் போட்டுட்டு இருக்கீங்க அப்படிதானே? காட்டு மேய்ச்சலா இல்ல வீட்டுல கெட்டுல தான் வைப்பீங்களா?
வீட்டில் கிடக்கும்.
வீட்லயே தான் நடக்கும். சந்தையில சரியான ஆடு, ஜம்னு ஒரு சூப்பர் ஆடு ஒன்று வாங்கிட்டு போறீங்க. ஆடு பல்லு எப்படிண்ணே?
பல் கடை சேர்ந்துருச்சு சேர்ந்துருச்சு.
கடை சேர்ந்துட்டு அப்படிதானே? ஆடு எத்தனை மாசம் செனையா இருக்குண்ணே?
சென்னையெல்லாம் இருக்காது.
செனையெல்லாம் இருக்காது அப்படிதானே? சரி, ஓகே. பால் ஆடு தான் புள்ளுக்கு அப்படிதானே?
ஆமாம்,
என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இருபது ரூபா பதினெட்டு ரூபான்னு வாங்கியிருக்கு.
ஆ, பதினெட்டு ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? இன்னைக்கு சந்தையில ஆடு வரதுலாம் எப்படி இருக்கு? என்ன யாருன்னு ஆடு தகுந்த இருக்கு.
சந்தை ஆட்டுக்கு தக்கன்னு இருக்கு.
ஆடு அதிகமா வந்திருக்கா கம்மியா வந்திருக்கானே?
இன்னைக்கு பரவாயில்ல, ஆடு நிறைய
ஆடு ஆடு நிறைய வந்திருக்கு. குட்டி நிறைய வந்திருக்கா? ஆடு நிறைய வந்திருக்கா?
எல்லாமே நல்லா இறங்கியிருக்கு இந்த வட்டம்.
எல்லாமே நிறைய இறங்கிருக்கு அப்படிதானே? எந்த ஊர் போகுதுண்ணே?
இது அர்ப்பட்ட ஊர்.
அருப்புக்கோட்டை போகுது. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் ஒரு எட்டு ரூபாய் இருக்கு.
எட்டு உருப்படி வச்சிருக்கீங்க. அதோட சேர்க்கான்னு இது வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம்,
நல்ல பெரிய சைஸான ஆடு. இந்த ஆடு எத்தனை வருஷ காலம் வச்சுக்கலாமா நம்ம?
இது நம்ம வளர்க்குறத பொறுத்து, வளர்ப்பை பொறுத்து இருக்கு.
வளர்க்கறத பொறுத்து, வளர்ப்பு பொறுத்து இருக்கு அப்படிதானே? சந்தையில ரெண்டு டாப்பான ஆடு வாங்கிட்டு போறீங்க. ஆடு கொஞ்சம் ஒட்டசலா இருக்கு அப்படிதானே?
ஆமா, உடம்புல தான் தேர்த்திக்கிடுவோம்.
நல்லா தேத்திக்கிறோம் அப்படிதானே?
பல்லு நல்லா இருக்கு.
பல்லுலாம் நல்லா இருக்கு. இந்த ஆடை பத்தி சொல்லுங்க, இது எத்தனை பல்லு ஆடுனே?
ஆ, இது வந்து அது
எல்லாம் ஆறு பல்லு கடப்பல் தான்.
ரெண்டுமே ஆறு பல்லு. எத்தனை மாசம் சனையா இருக்கணும்? ரெண்டுமே ரெண்டுமே மூணு மாசம் சனை.
சென மூணு மாதம் சென வரும். ஆ ஆமா.
கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களோ? எந்த ஊர் போகுதுண்ணே? எந்த ஊர்ல இருந்து வாரீங்கண்ணே?
இங்க பழம் நத்தம் போகுது.
பாலநத்தம் போகுது அப்படிதானே?
ஆமா.
ரெண்டு என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
அவங்க முப்பத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க.
ரெண்டு சேர்த்து முப்பத்தி ரெண்டு.
ஆமா.
எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
நாங்க இருபத்தி ஆறரைக்கு முடிச்சிருக்கோம்.
இருபத்தி ஆறு ரன் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
ஆடு பத்து பாஞ்சு ஆடுக்கு மேல இருக்கு.
பதினஞ்சு ஆடுக்கு மேல வச்சிருக்கீங்க அப்படிதானே? காலைல எத்தனை மணிக்கு வந்தீங்கண்ணே?
காலையில வந்து ஒரு நாலு நாலரை போல வந்தோம்.
நாலரை போல வந்தீங்க.
ஆ
இவ்வளவு சைஸ் இப்படி சைஸ் ஆடு தான் வாங்க நினைச்சு வந்தீங்களா?
ஆமா.
ஆனா எப்போதுமே இப்படி உடசல் ஆடு வாங்கி தான் தேத்துவீங்களோ?
சேர்ந்துரும்ல, இது தவிடு தூச்சி போட்டோம்னா சேர்ந்துக்கிறோம்ல.
ஓ சரி, நல்ல நல்ல தெளிவான ஆடை பார்த்து வாங்கலாம். எதுனால?
தெளிவான ஆடு கறிப்ப ஒன்றில் இருபத்தாறாயிரம் இருபத்தேழாயிரம் சொல்றாங்க.
ஓ அதனால இப்படி ஆடு வாங்கி நம்ம தேத்திக்கலாம்.
வாங்கினா நாலு மாதம் மூணு மாதத்துல ஆடு பழுவாயிரும்.
சரி, கிருமி மருந்துலாம் கொடுக்கணுமா எப்படி? என்ன அது
கிருமி மருந்து வந்து சென்னையா இருந்தா தேவையில்லை.
தேவையில்லை அப்படிதானே? கிருமி மருந்து கொடுக்கணும். ஆனா தடுப்பூசி எல்லாம் போடல எப்படி?
ஆமா. தடுப்பூசி போடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஒண்ணும் பிரச்சனை, பொதுவா போட மாட்டேங்க அப்படிதானே?
ஆனா சென்னையாடு பொதுவாக போட மாட்டாங்கல்ல.
சரி, ஓகே ஓகே ஓகே. அப்படின்னா
பல்லு ரெண்டு பல்லு போட்டும் போடாம இருக்கு.
ரெண்டு பல்லு போட்டு போடாம இருக்கு. செனருக்கு வாய்ப்பு இருக்கானே?
ஆமா, கிணறு இருக்க வாய்ப்பு இருக்கு.
எத்தனை மாசம் இருக்கானே?
இளஞ்சனையா இருக்கு.
இளஞ்சனையா இருக்கு அப்படிதானே?
மூணு ஆ இளஞ்சனையா இருக்கு. மூணு மாதம் செனை.
நல்லா ஒரிஜினல் கொடிஆடு. விலையில எப்படின்னு சொல்லுவீங்க?
நான் எட்டு ரூபா தான் சொன்னேன்.
எட்டு ரூபா சொல்லுது. எதுவரை எதுவரை கேள்வி இருக்குண்ணே?
ஏழு ரூபாய் கேட்டாங்க.
எதுவரை நான் எப்படிலாம் நான் கொடுப்பீனே?
ஏழாயிரத்தி ஐநூறுனா கொடுத்துடலாம்.
கூட ஐநூறு வந்தா கொடுத்துட வேண்டியது அப்படிதானே? ஆடு ரெண்டு மாதிரி என்ன மாதிரிண்ணே?
ஆமாம், ஒன்று பொம்மரி, ஒன்று கிடாமரி.
ஒரு பொம்மரி ஒரு கிட்டா மாதிரி. ஆடு பல்லு எப்படிண்ணே?
பல்லு சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்துச்சு. ஆடு என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இருபத்தி ரெண்டு சொன்னாங்க, இருபது ரூபான்னு முடிஞ்சாச்சு.
இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? இருபது ரூபா முடிச்சிருக்கீங்க. விலை பரவாயில்லையா கூடுதல் நினைக்கிறீங்க?
இல்லை பரவாயில்ல, குட்டி நல்லா தெளிவா இருக்கு.
ஆடு எத்தனை வருஷம் வச்சுக்கலாமா நம்ம?
இது ஒரு வருஷம் வச்சுக்கலாம்.
ஒரு வருஷம் வச்சுக்கலாம். சரி ஓகே. இந்த முதல்ல எத்தனை மாசம் நம்ம எடுக்க முடியும்ண்ணே?
இது முதல்ல ஆறு மாதம் வளர்த்தா எடுத்தோம்.
ஆறு மாசம் எடுத்துலாம்ண்ணே. கொடியாலத்தை லாபம் இருக்கா இல்லையாண்ணே?
இது லாபம், நல்ல லாபம்.
லாபம் தான் இருக்குண்ணே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டு குட்டி ஆடு நல்ல சூப்பர் கன்னி ஆடு.
ஆமா, ரெண்டு.
ரெண்டுமே கன்னி ஆடு அப்படிதானே?
ஆமா,
இந்த ஆடை பத்தி சொல்லுங்க. ரெண்டு குட்டி என்ன குட்டிண்ணே?
ரெண்டு குட்டி, ஒரு பொம்மரி, ஒரு கடாய்.
ஒரு கிட்டா மாதிரி. ஆடுன்னு எவ்வளவு நாள் இருக்குண்ணே?
ஆடா?
ஆ ஈனி இந்த குட்டி எவ்வளவு நாள் இருக்கும் ஈனி?
ஆடு என்ன? இந்த இந்த குட்டியா?
ஆ
இந்த குட்டி இனி இப்போ ஒரு மாசம்.
ஒரு மாசம் உள்ளதான் இருக்கும் அப்படிதானே?
ஆமா
ரெண்டு ஜம்முன்னு ஒரு போல ஒரு கன்னி, அது கொஞ்சம் கிராஸ் அப்படிதானே?
ஆமா.
இந்த ஆடு என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கி கொடுத்துருக்கீங்க?
இது இருபத்தி மூணு ரூபா சொன்னாங்க.
சரி சரி.
ரெண்டு குட்டியோட ஆடு இருபத்தொரு ரூபாய்க்கு முடிஞ்சு.
ஆ இருபத்தொரு ரூபாய்க்கு முடிச்சிருக்கேன். நீங்க தரகரு, நீ ஆ நீங்க வியாபாரி வியாபாரி.
யாரும் இல்ல, நான் வியாபாரி, தரவர் கிடையாது, வியாபாரி.
சரி, எந்த ஊர் போகுதுண்ணே ரெண்டும்?
ஆமா. இது ரெண்டும் சிவகங்கை போகுது.
மதுரை. மதுரை போகுது அப்படிதானே?
ஆமா ஆமா.
மதுரை, சிவகங்கை மதுரை போகுது. சரி ஓகே. அந்த ஆடை பத்தி சொல்லுங்க. இது எத்தனை எத்தனை மாசம் ஆடுனே?
இது செனையாடு, நிற செனைன்னு ஒரு மாசத்துல குட்டி போட்டுரும்.
நரசனை அப்படிதானே? குட்டி போட்டுரும். இது செங்கனி ஆடு அப்படிதானே?
ஆமா.
பல்லு எப்படின்னா இது பல்லு ஆறு பல்லு தந்துட்டு என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கி கொடுத்துருக்கீங்க?
பல்லு ஆறு பல்லு சேர்ந்து. இது இருபத்தோரு ரூபா சொன்னாங்க, பதினாறு இரநூறுக்கும் முடிஞ்சு.
ம் பதினாறு எனக்கு வர பதினாறாயிரத்தி இருநூறு.
பதினாறாயிரத்தி இரநூறு ரூபா. ஆமா.
வரும்போது என்ன கணக்குல வந்து எப்படி ஆடு வாங்க நினைச்சு வந்தீங்க?
நல்லா பராடாதான் வாங்கணும்னு வந்து.
ம் பருவட்டு ஆடை தான் வாங்க நினைச்சு. எத்தனை ஆடு பாத்திருப்பீனே?
ஆமா. இப்போ ஒரு பத்தாடு பார்த்துருப்போம்.
பத்து ஆடு பாத்திருப்பிய.
ஆமா.
இதுல அப்படி என்ன சிறப்புன்னு இருக்கு இதுல?
இது நல்ல நீட்டு போக்கு ஆடு.
ரெட்டை குறுக்காடு என்ன? ரெட்டை குறு கன்னி ஆடு நல்ல குட்டி நல்லா வளர்க்கும்.
ஆமா, ரெட்டை குறுக்காடு, நல்லா கன்னி ஆடு, பால் கன்னி. ஆமா ஆமா.
கன்னி ஆடுனால நல்லா பால் சித்தான ஆடா இருக்கும்ண்ணே.
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குல்ல? ரெண்டு ஆடு ஜம்மு நல்ல பெரிய சைஸான ஆடெல்லாம் வச்சிருக்கீங்கன்னா
ரெண்டு நல்ல கொடிஆடு, சென்னையாடு.
ரெண்டு செனையாடு தான்.
சென்னையாடு பல்லு நல்லா இருக்கு.
ஆடு பல்லு எப்படி என்ன யாது?
ஆறு பல்லு தான்.
ஆறே பல்லு தான். எத்தனை மாசம் செனையா இருக்குங்கய்யா?
நாலு மாசம் அஞ்சு மாசம் இருக்கும்.
நாலு அஞ்சு மாசம் சனையா இருக்கு அப்படிதானே?
ஆமா,
விலையில எப்படி சொல்லி என்ன யாது?
விலை முப்பத்தி நாலு ரூபா சொன்னேன்.
முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் சொல்றிய.
ஆமா, இருபத்தி ஒன்பது ரூபாய் கேள்வி.
ம், இருபத்தி ஒன்பது கேள்வி.
ஆமா,
எவ்வளவுனா கொடுப்பிய?
முப்பது ரூபா கொடுப்போம்.
முப்பது ரூபா கொடுத்துருவியா? நீங்க எந்த வியாபாரி?
ஆ, கமுதி.
கம்மதி வியாபாரி. ஒரு பொட்டி மாதிரி வச்சிருக்கீங்கன்னா எத்தனை நாள் குட்டியா இருக்கும் பிரதர்?
இது என்ன போட்டு பத்து நாள் குட்டியா இருக்கும் ப்ரோ.
ஓ, பத்து நாள் குட்டியா இருக்கும் அப்படிதானே? கிட்டா மாதிரியா பொம்முறீங்களா பிரதர்?
இது கிடாமரி ப்ரோ.
கிட்டா மாதிரி அப்படிதானே? குட்டி என்ன வேலை அப்படிதான் வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
இப்போ நான் வாங்கிட்டு வந்திருக்கு.
என்ன வேலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
ஆயிரத்தி ஐநூறு சொன்னாங்க, ஒரு எழுநூறுவாய்க்கு வாங்கியிருக்கோம்.
ஆ, எழுநூறு ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க, பரவாயில்ல. எழுநூறு அடிச்சு வாங்கிட்டியே. சரி, எதனால அந்த பொடி குட்டி வாங்கிட்டு போற என்ன காரணம்?
வளர்க்கறதுக்கு தான் ப்ரோ.
வழக்குக்கு தான் வாங்கிட்டு போறீங்க. ஏன் பெரிய குட்டி வாங்கி வளர்க்கலாமே, பொடி குட்டி வாங்கி வளர்க்கீங்க?
இது என்ன பால் கொடுத்து அப்படியே வீட்டில் வளர்த்து.
ஓ, பால் குடி பால் கொடுத்தா வீட்டுல உள்ள பால் கொடுப்பீங்களா இல்ல வாங்கி தான் கொடுப்பீங்களா?
இல்லை மா பசுமாட்டு பால் அப்படியே.
ஓ, பசுமாடு பாலை கொடுத்துருவீங்கன்னா கட்டுமா நமக்கு?
ஆ டப்பா வச்சு கொடுத்து. ஆ கட்டும்.
இதுக்கு முன்னாடி இப்படி வளர்த்த அனுபவம் இருக்கா?
ஆ வளர்த்து அனுபவம்.
வளர்த்த அனுபவம் இருக்கு அப்படிதானே?
ஆமாம்.
ரெண்டு குறால் அப்படிதானே? ரெண்டுமே குறால்.
ரெண்டும் குறால் தான்.
எத்தனை பல்லு குறாலா இருக்குங்கய்யா?
ஆறு வரலையா?
ஆறு பல்லு குறால். ஒரு ஈத்து ஈனி இருக்கோ ரெண்டு.
ஆமாம் ஆமாம்.
இப்போ எத்தனை மாசம் சனையா இருக்கும் ரெண்டும்?
இப்போ ரெண்டு மாதம் மூணு மாதம் தானே.
ரெண்டு மூணு மாசம் சனையா இருக்கும். கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா சனையா?
கன்ஃபார்ம் கன்ஃபார்ம்.
கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா செலவுக்கு சனான்னு சொல்லி வாங்கிட்டு போறாங்க, சென இல்லாம ஆகி போறதா கேட்கேன்.
இல்லை இல்லை இல்லை,
நீ கரெக்டா கணிச்சியா? பாலை கறந்து பாத்தீங்களோ?
பார்த்தோம்மா.
நல்லா பிசு பிசுன்னு இருக்கு அப்படிதானே? ரெண்டு என்ன விலை சொன்னாலும் என்னால முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
ரெண்டு இருபத்தோரு ரூபா ஒன்று.
இருபத்தி ஒண்ணு. பரவாயில்லையே, பத்து ஐநூறு தான் வாங்கிருக்கீங்க உங்களுக்கு. ஒண்ணு ஒண்ணு பத்து ஐநூறு தான் வாங்கிருக்கீங்க. எதனாலயா குறால் வாங்குறீங்க? ஆடு வாங்கிட்டு போலாமே.
ஆ ஆடு நமக்கு இதுன்னா ஆடு உண்டாக்கலாம்.
ஓ, இதுல இருந்து ஆடு உண்டாக்கலன்னா இது ரேட்டு கொஞ்சம் சௌரியமா கிடைக்கு.
ஆமாம் ஆமாம்.
குட்டியாடு சென்னையாடு வேணா கொஞ்சம் ரேட் அதிகமா இருக்குன்னா.
ஏ அதிகமாக இருக்கு.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கிய?
வீட்டில் ஒரு ப ஏழு விட்டு.
ஏழு. இதே மாதிரி சைஸ் ஆடு தான் வச்சிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எப்போ இப்படி ஆடு தான் உடசல் ஆடு தான் வாங்குவீங்க, ரொம்ப தெளிச்சல் வாங்க முடியாது.
வாங்குவேன் வாங்குவேன்.
ஆனா ரெண்டு குட்டி ஆடு. ஆடு பல்லு எப்படிங்கய்யா?
ஆ பல்லு குறாலாம் பால் சேர்ந்துருக்கு.
ஆடு பல்லு எப்படிங்க? ஆடு பல்லு சேர்ந்துட்டு ரெண்டு மாதிரி என்ன மாதிரிங்கய்யா?
கிடாமரியா.
கிட்டா மாதிரி ஒரு கன்னி கன்னி கிராஸ், அது கொடியாடு அப்படிதானே?
ஆமாம்,
ஆடு விலை எப்படியா சொன்னாவ ரெண்டு சேர்த்து?
சேர்த்து இருபத்தி ரெண்டு ரூபா.
இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
இருபத்தி ரெண்டு ரூபா தான் வாங்கியிருக்காங்க. இருபத்தி ரூபா சொன்னாங்க,
இருபத்தஞ்சு ரூபா தான். இருபத்தி ரெண்டு ரூபா வாங்கிருக்கீங்க. ஆனா ஆடு வந்து உடசலா இருக்க.
வாங்கியிருக்கோம். ஆமாம், கிறக்கம்.
ஓ, கிறக்கம் தானே. குட்டி என்ன மதிப்பு போட்டியா, ஆடு என்ன மதிப்பு போட்டியா?
மதிப்பு வந்து குட்டியை வந்து பன்னெண்டு ரூபா மதிப்பு தான்.
பாஞ்சு ரூபா ரெண்டு குட்டி.
ஆஹ், ரெண்டு குட்டி பதினஞ்சு ரூபா,
ஆமா, ஆடு வந்து ஒரு எட்டு ரூபா கரையும்.
எட்டு ரூபா கறி அந்த மாதிரி தான் போட்டு வாங்கிட்டு போறியா அப்படிதானே? ஆடுன்னு எத்தனை வருஷம் நம்ம வச்சுக்கலாம் இங்கயா?
ஆமாம், ஆடு வச்சுக்கலாம்.
எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் நம்ம?
ஆடு ஒரு ரெண்டு மூணு வருஷம் நாலு வருஷம் வச்சுக்கலாம்.
ரெண்டு மூணு வருஷம் வச்சுக்கலாம் அப்படிதானே? எந்த ஊர்ல இருந்து வாரீங்க பிரதர்?
மதுரையிலேருந்து வரோம்.
மதுரையில இருந்து வாரீங்க அப்படிதானே? ரெண்டு குட்டி வாங்கிருக்கீங்க, ரெண்டு செம்மறி குட்டி வாங்கிருக்கீங்க அப்படிதானே? ரெண்டு எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் பிரதர்?
மூணு மாசத்துக்கு.
மூணு மாசம் குட்டியா இருக்கு அப்படிதானே? சரி, நல்ல ஒரு நாட்டுக்குட்டி பொட்டுல வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆ,
மதுரையில இருந்து எதனால இங்க வந்து வாங்கின காரணம் என்ன பிரதர்?
கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஆ, கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறக்கா நீங்க வந்திருக்கீங்க. பைக்லயே வந்துட்டீங்களோ?
பைக்கில்
எத்தனை கிலோமீட்டர் வருது பிரதர்?
அறுபத்தி அஞ்சு கிலோமீட்டர் வருது.
ஆ, அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் அப்படிதானே? அப் அண்ட் டவுன் பாத்தீங்கன்னா ஒரு நூத்தி இருபது கிலோமீட்டர் அவ்வளவுதான் வரும்.
ம்.
சரி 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 சரி. என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
எவ்வளவு?
பதிமூணு.
பதிமூணு ரூபா சொன்னா எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பதினொன்று.
பதினோரு ஐநூறு. விலை பரவாயில்ல. எந்த ஊர்ல இருந்து வாரீங்கண்ணே?
அண்ணே சிவகாசில இருந்து வாரோம்ண்ணே.
சிவகாசில இருந்து வாரீங்க.
ஆமாண்ணே.
சூப்பர் ஒரு கிட்டா மாதிரி வாங்கிருக்கீங்க. காய் அடிச்சுதா காய் அடிக்காதானே?
ஆமாண்ணே, நல்ல குட்டி எப்போதானே பாத்துருக்கோம்.
காய் அடிச்சுதா காய் அடிக்காதா? காய் அடிச்சதான்.
அடிச்சது ஆமாண்ணே, அடிச்சதான்.
கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, கோயில்ண்ணே.
பரவாயில்ல, அடிச்சு கொளுத்தியில இவ்வளவு பெரிய கிட்டா வாங்கிருக்கீல, ரேட்டு பரவாயில்ல, அடிச்சு வாங்கிட்டேனே.
ஆமா ஆமா ஆமாண்ணே, சிவகாசில இருந்து வந்திருக்கோம்ண்ணே.
சரி, தரகர் மூலமா தரகர் டேரக்டா தான் வாங்குனீங்க அப்படிதானே?
இல்ல டேரக்டா தானே வாங்கணும்.
எத்தனை கிடா பாத்திருப்பீங்க?
பதினஞ்சு கடா பாத்துருக்கோம்ண்ணே.
பதினஞ்சு கிடா பாத்திருப்பீங்க. இந்த கிடா பிடிச்சிருக்கு அப்படிதானே?
ஆமாண்ணே
சரி, ஓகே. வரும்போதே ஒரு இப்படி கிடா தான் வாங்க நினைச்சு வந்தீங்களோ? ஏதோ பெருசா வாங்க நினைச்சு வந்தீங்களா?
ஆமாண்ணே ஆமாண்ணே, இது நல்லா அமைஞ்சிருச்சுண்ணே.
ஓ, இதே சைஸ் தான் வாங்க நினைச்சு வந்தீங்க அப்படிதானே?
ஆமா.
அமைஞ்ச மாதிரி. ஐயா, எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
வில்லூர் டீ கள்ளிப்பட்டி பக்கம்.
வெள்ளூர்ல இருந்து வாரீங்க அப்படிதானே? மூணு குட்டி ஆடு வாங்கிருக்கீங்க. உள்ள நிக்க அந்த ஆடு மூணு குட்டி ஆடு அப்படிதானே?
ஆமாம்,
ஆடு பல்லு எப்படிங்கய்யா?
பல்லு ஆறு பல்லு,
பல்லு ஆறு பல்லு. மறி மரி என்ன மறிங்க? மூணு மறியும் ஒரு ரெண்டு கிடா ஒரு பொட்டை.
ரெண்டு கடை ஒரு பொட்டை.
ஆடின்னு எவ்வளவு நாள் இருக்குங்கய்யா?
மீண்டும் ஒரு ஒரு மாதம் ஆகும்.
ஒரு மாசம் ஆகுது. மூணு குட்டி எதனால விரும்பி வாங்குனீங்கய்யா? எதனால மூணு குட்டி ஆடு வாங்கினே விரும்பி? பார்த்தோன்னு பிடிச்சிட்டு அப்படிதானே? முப்பத்தி அஞ்சுன்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்களோ? முப்பத்தி அஞ்சு. சரி சரி சரி. சூப்பர் சூப்பர். நல்ல சைஸான ஒரிஜினல் கன்னி கூட கன்னி கிடா வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா, கை கிடைக்கிறா. ஆமா, இது காய் அடிச்சுதான்.
காய் அடிச்சுதான் காய் அடிக்காது. ஃபுல்லா காய் அடிச்சது தானே?
ஆமா, காய் அடிச்சுதான்.
எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்க எல்லாமே?
இது இது ஒன்று ஆறு மாசத்துலேயே இருக்கும்.
ஆறு மாசம் குட்டியா இருக்கு.
ஆமா
ஆ, ஆறு மாசம் குட்டியா இருக்கு அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமா, ஒன்பது ரூபா சொன்னான் சொன்னான்.
என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? ஒன்பது ரூபா ஒரு குட்டி சொன்னாங்க சராசரி.
இப்போ எட்டு எட்டு இரநூறுக்கு வாங்கியிருக்கு.
எட்டு இருநூறு வாங்கி. எத்தனை மாசம் வளர்ப்பிய?
இது ஒரு ஆறு மாசம் வளர்க்கணும்.
ஆறு மாசம் வளர்ப்பியா? என்னென்ன இறா கொடுத்துட்டு இருக்கீங்க?
இது அவத்தி கொலை, தெச்சி மசாலா கொலை, ஒரு சீனா போட்டு அரிசி எல்லாம் போடுவோம்.
அகத்துக்குள்ள வேற ம் சீனரை போட்டு ஆ எல்லாம் போடுவீங்க. மேய்ச்சல் முறையா இல்ல கெட்டுதானா?
இது கெட்டுதான் கெட்டுதான்.
ஆ, கெட்டு மட்டும்தான், அவுப்பே கிடையாது. வீட்டுல எத்தனை குட்டி கிடக்கு மொத்தம்?
இதோட இது ஆறு அஞ்சு ஆறு வாங்கியிருக்கு. அஞ்சு இது கூட பத்து கிடக்கும், பத்து பாஞ்சு கிடக்கும்.
இதுக்கு முன்ன வாங்கிருக்கீங்களா? எப்படி பத்து பதினஞ்சு கிடக்கு. அப்படி விப்பியே வாங்கியே விப்பியே வாங்கியே அப்படிதான் அப்படி ரொட்டேட்டா வந்துட்டே தான் இருக்கும்.
இப்போ இதான் தொழில். ஆமா, வந்துட்டே இருக்கும்.
உங்க வேலையா தான்.
அது வேலை அதான்.
தர்பூசணி கிருமி எல்லாம் போடல அப்படி என்ன அது டானிக் மட்டும் ஊத்தினேன்.
அதே மாதிரி டானி கொடுக்கணும். ஆமா,
சரி, ஆடுகளுக்கு என்னென்ன நோய்கள்லாம் வருது?
நோய் காய்ச்சல் வருது, அவரு ஒரு கழுத்தில் கழியும்.
அதுக்கு நீங்க என்ன செய்வி? என்ன அது
அதுக்கு டானி மெடிக்கல் போய் டானி வாங்கி ஊற்றி பூசி.
டானிக் ஊத்தினால ஒண்ணும் பிரச்சனை இல்லை, ஒண்ணும் செய்யாது அப்படிதானே?
ஆமா ஆமா.
ஒண்ணும் செய்யாது. எல்லாரும் கொடியாடு விரும்புவாங்க, கன்னி விரும்பில என்ன காரணம்?
தண்ணி
கன்னியாடு விரும்பில என்ன காரணம்? கொடியாடு தான் எல்லாரும் வாங்குவாங்க.
இந்த இந்த இதான் அமைஞ்சது.
இதான் கிட்டாம தானே அதை வாங்கிக்கிறது.
எது எது அமைஞ்சதோ அதை வாங்கிடுது. ஆமா, அப்புறம் அதான் கேள்வி.
இதுதான் அதான் கிடையாது. அதான் கிடைச்ச மாதிரி காய் அடிச்சுதான் காய் அடிக்காதானே?
ஆமா, காய் அடிக்காது.
காய் அடிக்காது. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
கோயிலுக்குண்ணே, கோயிலுக்கு கோயிலுக்கு.
ஆ, கோயில் ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம், ஃபங்க்ஷன். ஆமாம்,
என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பதிமூணு ஐநூறு சொன்னாங்கண்ணே.
பதிமூணு ஐநூறு சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கேன்?
பதிமூணு ரூபாண்ணே.
எவ்வளவு?
பதிமூணு ரூபா.
பதிமூணு ரூபா. ஐநூறு தான் குறைக்கும், அதுக்கு குறைக்க முடியலன்னா தர முடியாட்டாங்களோ? சந்தை ரெண்டு டாப்பான ஆடுன்னு ஜம்முன்னு வாங்கிட்டு போறீங்களா? ரெண்டு ஆடு பத்தி சொல்லுங்கய்யா.
ஆ,
எத்தனை பல்லு, என்ன யாது?
இது வந்து பல்லு தேறிடுச்சு.
பல்லு சேர்ந்துட்டு இது எத்தனை மாசம் சனையா இருக்குங்கய்யா?
இது ஒரு மூணு மாதம் தான் இருக்கும்.
மூணு மாசம் சனையா இருக்கு, இளம் சனையா இருக்கு அப்படிதானே?
ஆமாம்,
பல்லு சேர்ந்துட்டு அந்த ஆடை பத்தி சொல்லுங்க ஐயா.
இது வந்து ரெண்டு பல்லு தான், புறால் தான்.
ரெண்டு பல்லு குறால் தானோ? அது பிள்ளை தானோ?
ஆமாம், இல்லை இல்லை புறால்
அது பிள்ளை தான் அப்படிதானே? ஆஹ் குறால். இது எத்தனை மாசம் சனையா இருக்குங்கய்யா?
அதுவும் அவ்வளோதான் இருக்கும், மூணு நாலு மாதம் தான்.
ஒரு மூணு நாலு மாசம் சனையா இருக்கு அப்படிதானே? ரெண்டு என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
இருபத்தி ஆறு ரூபா.
இருபத்தி ஆறு ரூபா. என்ன விலை சொன்னவ?
முப்பத்தி ரெண்டு சொன்னாங்க.
முப்பத்தி ரெண்டு சொன்னாங்க, இருபத்தி ஆறு முடிச்சா. எந்த ஊர் போதுங்கய்யா?
அருப்புக்கோட்டை.
அருப்புக்கோட்டை போகுது. இந்த ஆடை எத்தனை வருஷ காலம் நம்ம வச்சுக்கலாங்கய்யா?
இதெல்லாம் ஒரு அ- அஞ்சு வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
அஞ்சு வருஷம் வச்சுக்கலாம் அப்படிதானே?
வைக்கலாம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
கட்னா ரொட்டி மூணு குட்டி வாங்கியிருக்கோம்.
எத்தனை குட்டி மொத்தம் வாங்கிருக்கியா? மொத்தம் மூணு குட்டி வாங்கிருக்கியா அப்படிதானே?
ஆமா ஆமா,
எல்லாம் பொட்டு தான் முழுக்கிறேன். இல்ல எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்? கொஞ்சம் கட்டை நட்டு மூணு மாசம் குட்டியா இருக்கு அப்படிதானே?
குட்டி மூணு மாத்த குட்டி இருக்கு.
என்ன விலை சொன்னாலும் என்னால முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
அவர் பதினாலு ரூபா சொன்னாரு, பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்கி.
பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்கிருக்கேன் அப்படிதானே? இந்த ரெண்டு பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்களோ?
ஆமா, அது ஏழு ரூபா.
இது எவ்வளவு வாங்கி தனியா? அது ஏழு ரூபாய் கரையுது வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? தொட்டல கிடக்காத காலத்துல அது ஒண்ணும் பிரச்சனை இல்லையா?
ஆமா, தாலி கிடக்கு, அது ஒண்ணும் இல்லை.
இது எத்தனை மாசம் வளர்ப்பீங்க? எத்தனை மாசம் வளர்ப்பிய?
அது நாங்க ஒரு ஒரு வருஷத்துக்கு வளர்ப்போம். கொண்டு நாங்க ஒரு தோட்டத்தில் விடுவோம், அது வாட்டு மேய்ஞ்சிட்டு.
அது பாட்டு தோ- ஜம்முன்னு சூப்பர் குட்டி. கிடாமரியா பொம்மரியா? டே ரெண்டுமே கிடாமரி தானே?
கிடாமரி.
எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்டு?
ஆ, இது ரெண்டு மாசம் குட்டியா இருக்கும்.
ரெண்டு மாசம் குட்டி தான் இருக்கு அப்படிதானே? புல்லு கடி குட்டி தான் அப்படிதானே?
ஆ,
என்ன விலை சொன்னாலும் என்னால முடிச்சு கொடுத்துக்கோ.
நாங்கள் பதிமூணு ரூபா சொன்னோம்,
பதிமூணு ரூபா ஜோடி சொன்னீங்க. கடைசியில எவ்வளவு நோட்டியா கொடுத்தா?
பத்தாயிரம் கொடுத்தோம்.
பத்தாயிரம் கொடுத்துருக்கு அப்படிதானே? சரி. பொம்மரியா டே ரெண்டுமே கிடா குட்டி.
ரெண்டு கடா குட்டிண்ணே.
எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்டு?
ஆமாண்ணே, ரெண்டு ஒரு அஞ்சு மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே.
அஞ்சு மாசம் குட்டியா இருக்கும். காய் அடிச்சா காய் அடிக்காதா?
காயடிச்சு விட்டுண்ணே.
காய் அடிச்ச குட்டி. என்ன விலைன்னு சொன்ன ஃபர்ஸ்ட்?
ஜோடி இருபத்தோராயிரம் சொன்னோம்ண்ணே.
இருபத்தி ஒண்ணு சொல்லி எவ்வளவு ஃபைனலா விட்டுருக்கே?
பத்தொன்பது ரூபா விட்டுருக்கண்ணே.
பத்தொன்பது ரூபா. சரியான கிட்டா வரும் போத பெரிய கிட்டா வரும்ண்ணே.
ஆமாண்ணே. ஆமாண்ணே.
சரி.